அல்ஹம்துலில்லாஹ், இன்று அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் பதினான்காவது ஜுசுவில் முக்கால் ஜுசு முடிவடைந்திருக்கிறது. இன்று சூரா அர்-ரஅத் முடிக்கப்பட்டு சூரா இப்ராஹிம் என்ற அத்தியாயமும் முடிக்கப்பட்டு சூரத்துல் ஹிஜ்ர் என்ற அத்தியாயமும் முடிக்கப்பட்டு சூரா அன்-நஹல் என்ற அத்தியாயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்று ஓதப்பட்ட அத்தியாயங்களில் சூரா அர்-ரஅத் என்ற அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாவது வசனம் முதல் அல்லாஹ் தஆலா சில தன்மை உடையவர்களை உலுல் அல்பாப், அறிவுடையவர்கள் என்று குறிப்பிடுகிறார். பத்தொன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அஃபமை யஅலமு அன்னமா உன்சில இலைக்கல் உன்சில இலைக்கல் கிதாபு அஃபமை யஅலமு அன்னமா உன்சில இலைக்கல் கிதாபு மின் ரப்பிக் இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப் அல்லதீன யூஃபூன பிஅஹ்தில்லாஹ். அதன் பிறகு இருபத்தி இரண்டாவது வசனம் வரை அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அதில் அல்லாஹ் சொல்கிறான், அஃபமை யஅலமு அன்னமா உன்சில இலைக்கல் கிதாபு, அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்த அந்த வசனம்தான், அந்த வேதம்தான் சத்தியமானது என்று அறிந்து கொண்டவர்கள் கமன் ஹுவ அமா, அவர்கள் குருடர்களை குருடர்களை போல, பார்வை தெரியாதவர்களைப் போல ஆவார்களா? அல்லாஹ் இறக்கிய வேதம்தான் சத்தியமானது என்று அறிந்து கொண்டவர்கள் பார்வை இல்லாத குருடர்களைப் போல ஆவார்களா? அவர்கள்தான் உண்மையான பார்வையுடையவர்கள், அகப்பார்வையுடையவர்கள். இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், நிச்சயமாக சிந்திக்கக்கூடிய உண்மையானவர்கள் யார் என்றால் அறிவுடையவர்கள் தான். அறிவுடையவர்கள் என்றால் யார் தெரியுமா? அல்லாஹ் தஆலா அதன் பிறகு பேசுகிறான், அல்லதீன யூஃபூன பிஅஹ்தில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்து கொடுத்த உறுதி பிரமாணத்தை நிறைவேற்றுவார்கள். வலா யன்குதூனல் மீசாக், தங்களுடைய வாக்குறுதியையோ அடுத்தவர்களுக்கு எழுதி கொடுத்த ஒப்பந்தங்களையோ முறிக்க மாட்டார்கள். வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி அய்யூஸல, எந்த எதனை சேர்ந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அந்த இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து வாழ்வார்கள். வயக்ஷௌன ரப்பஹும், தங்களுடைய இரட்சகனை அஞ்சி வாழ்வார்கள். வயகாஃபூன சூஅல் ஹிசாப், மறுமை நாளினுடைய தீங்கை, கேள்வி கணக்கினுடைய நாளின் தீங்கை அவர்கள் அஞ்சுவார்கள். வல்லதீன ஸபரு இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹிம், மேலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த சிரமங்களாக இருந்தாலும் அதனை சகித்துக் கொள்வார்கள். வஅகாமு ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வஅன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வஅலானியா, மேலும் நாம் அவர்களுக்கு வழங்கிய செல்வங்களிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்வார்கள். வயதரஊன பில் ஹஸனத்தி ஸய்யா, நல்லதை செய்வதின் மூலம் தீயதை தடுப்பார்கள். உலாயிக லஹும் உக்பத்தார், அவர்களுடைய மறுமையின் வீடு மிக அழகானது, அவர்களுடைய நாளை மறுமையினுடைய வாழ்க்கை மிகவும் சிறந்தது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே என்ன செய்கிறான் என்று சொன்னால், உலுல் அல்பாப் என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறான். ஏறக்குறைய குர்ஆனிலே உலுல் அல்பாப் என்ற ஒரு வார்த்தை, அறிவுடையவர்கள் என்ற வார்த்தை பதினாறு இடங்களிலே வருகின்றது. இந்த பதினாறு இடங்களிலே வரக்கூடிய அந்த உலுல் அல்பாப், அறிவுடையவர்கள் என்ற வார்த்தை இருக்கிறதே, ஆறு இடங்களிலே நான்கு இடங்களிலே அல்லாஹ் முத்தகீங்களோடு சேர்க்கிறான், தக்வாவோடு சேர்க்கிறான். தக்வாவுடையவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் தான் அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் தாலா சேர்க்கிறான். இன்னும் சில பேர் ஒன்பது இடங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் சிந்திக்கிறார்களோ அவர்களை அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் தாலா ஒன்பது இடங்களிலே குறிப்பிடுகிறான். அதற்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படிப்பினை பெறுவார்களே அவர்களுடைய விஷயத்தை சொல்லும்போது இரண்டு இடங்களிலே அறிவுடையவர்கள் படிப்பினை பெறுவார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது நல்ல விஷயத்தை பின்பற்றுவார்கள், என்ற இடத்தை ஒரு அறிவுடையவன் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நல்ல விஷயத்தை பின்பற்றுவார்கள் என்று குறிப்பிடுகிற இடத்தில் அல்லாஹ் தஆலா அறிவுடையவர்கள் என்ற உலுல் அல்பாப் என்ற வார்த்தையை ஒரு இடத்தில் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இப்படி ஏறக்குறைய பதினாறு இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலுல் அல்பாப் என்ற வார்த்தையை சொல்கிறான். ஒன்பது, நான்கு, பதிமூணு, மற்ற ரெண்டு, ஒன்று, இது மொத்தம் பதினாறு இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவுடையவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இப்போ நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த நான்கு இடங்கள் தக்வாவுடையவர்கள், இந்த அறிவுடையவர்கள் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிற போது சூரா அல் பக்ரா நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வசனம், வலக்கும் ஃபில் கிஸாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு பழிவாங்கல் என்று சொல்லப்படக்கூடிய கிசாசுடைய சட்டத்துல வாழ்க்கை இருக்கிறது. அறிவுடையவர்களே, இந்த சட்டத்தை உங்களுக்கு உண்டாக்கியதற்கு காரணம் நீங்கள் தக்வாவுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. சூரத்துல் பக்ரா நூற்றி தொண்ணூத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல் ஹஜ் அஷ்ஹுரு மஅலூமாத் என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ஜை பற்றிய விஷயத்தை சொல்லும்போது வத்தஸவ்வது ஃபைன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் ஹஜ்ஜுக்கான பயண ஏற்பாடுகளை ஆயத்தங்களை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய பயண ஏற்பாடுகளிலேயே மிகவும் சிறந்தது எது என்று சொன்னால் தக்வாவாகும். வத்தஸவ்வது ஃபைன்ன கைர ஸாதி தக்வா வத்தகூனி, எனக்கு பயப்படுங்கள் யா உலில் அல்பாப், அறிவுடையவர்களே என்னை நீங்கள் பயப்படுங்கள், தக்வா. மூன்றாவது இடம் அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல் மாயிதா நூறாவது வசனத்திலே, குல்லா யஸ்தவில் ஹபீஸ் வல் தய்யிப் வலவ் அஅஜபக கத்ரத்துல் ஹபீஸ் ஃபத்தகுல்லாஹ் யா உலில் அல்பாபி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ் சொல்கிறான், தீயவர்களும் நல்லவர்களும் சமமாக மாட்டார்கள், தீயவர்களும் நல்லவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு வலவ் அஅஜபக கத்ரத்துல் ஹபீஸ், தீயவர்கள் எவ்வளவு அதிகமாக இருந்து அந்த அதிகம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாலும் சரி, அவன் நல்லவன் ஆக முடியாது. இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு, எங்க பார்த்தாலும் தீயவர்கள், நல்லவர்கள் கூட சில நேரங்கள்ல என்ன செஞ்சிடறாங்க, தீயவர்களா தன்னுடைய உருவத்தை காட்டுறாங்க. இப்ப நல்லவர்களும் தீயவர்களும் சமமாக மாட்டார்கள், பெரும்பாலும் தீயவர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு உண்டானாலும் நிச்சயமாக தீயவர்கள் நல்லவர்களாக ஆகிவிட முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றான், ஃபத்தகுல்லாஹ் யா உலில் அல்பாப் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அறிவுடையவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்து தலாக் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான், அஅத்தல்லாஹு லஹும் அஸாபன் ஷதீதா ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாபி அல்லதீன ஆமனு கத் அன்ஸலல்லாஹு இலைக்கும் திக்ர ரசூலா. அல்லாஹ் சொல்றான், அந்த தீயவர்களுக்கு கடுமையான வேதனை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறான். அறிவுடையவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த அறிவுடையவர்கள் யார்? அல்லதீன ஆமனு கத் அன்ஸலல்லாஹு இலைக்கும் திக்ரா. குர்ஆன் ஆகிய இந்த திக்ரை அல்லாஹ் உங்களுக்காக வேண்டிய என்ன செஞ்சிருக்கிறான், இறக்கி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப அறிவுடையவர்களை தக்குவாவோடு இணைத்து சொல்லப்பட்ட வார்த்தை நாலு இடங்கள்ல. அடுத்தது ஒன்பது இடங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிந்திக்கக்கூடிய விஷயத்தை பத்தி சொல்லும் போது அறிவுடையவர்களே என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். யுக்தில் ஹிக்மத மன் யஷா வ மன் யுக்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கஸீரா வமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப். சூரா அல் பக்ரா இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஞானத்தை மெய்ஞானத்தை யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு தான் கொடுப்பான். மெய்ஞானத்தை யாருக்கு கொடுக்கப்படுகிறதோ அவர்களுக்கு உலகத்தினுடைய அத்தனை நன்மைகளையும் கொடுக்கப்பட்டவரை போல என்று அல்லாஹ் சொல்றான். நான் விஞ்ஞானிகளை பாருங்களேன், கையில ஒண்ணும் இல்லாம இருப்பாங்க, பார்க்கறதுக்கு பங்கரையா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு எந்த செல்வமும் இல்லாம பப்பீர் மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் விஞ்ஞானத்தை கொடுத்திருப்பான் என்றால் அவர்கள் தான் செல்வ சீமான். உலகத்திலே அவர்கள் கொடுக்கப்பட்ட அளவுக்கு உள்ள செல்வம் வேற யாருக்கும் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் அவ்வளவு பெரிய செல்வத்தை பெற்றவர்கள். இதை அல்லாஹ் சொல்லுகின்ற போது கடைசியா சொல்றான், ஒமாயத்தக்கரு இல்லா உலுல் அல்பாப். இதெல்லாம் சிந்திக்கிறது அறிவுடையவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாருக்கும் இது விளங்காது என்று அல்லாஹ் சொல்றான். நம்மளுக்கு விளங்கல தானே விஞ்ஞானமா, இதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஆணம் காய்ச்ச முடியுமா? சமையல் பண்ண முடியுமா? சாப்பிட முடியுமா? செலவழிக்க முடியுமா? ஜாலியா சுற்றுலா பண்ண முடியுமா? அப்ப விஞ்ஞானம் அப்படின்னாலே நமக்கு வந்து அது வேற மாதிரி தெரியுது. இப்ப அல்லாஹ் சொல்றான். அடுத்தது பாருங்க, சூரா ஆல இம்ரான் ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அந்த நம்ம ஏற்கனவே தஃசீர்ல கூட நம்ம சொல்லியிருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணக்கூடிய தஃசீர்ல கூட இதை பத்தி பேசியிருக்கிறோம். குர்ஆன்ல ரெண்டு விதமான வசனங்கள் அல்லாஹ் சொல்றான். ஒரு வசனத்தினுடைய அர்த்தமே புரியாது. ஒரு விதமான ஒரு வகை வசனம் இருக்குது, அது முஹக்கமா முஹக்கமா அப்படின்னு சொல்லுவாங்க, அது தெளிவா புரியும், அந்த அர்த்தங்கள் தெளிவா புரியும். அதுல அது அந்த அர்த்த மாறுதல்களே இருக்காது. எந்த ஒரு சின்ன பிள்ளைக்கு அதை சொன்னா கூட அர்த்தம் புரியும். ஆனா எந்த விஷயத்தினுடைய அர்த்தம் நமக்கு புரியலையோ, எனக்கு அர்த்தம் புரியல அதனால இது குர்ஆன் இல்லை அப்படின்னு ஏற்றுக்கிறாம இருக்கக்கூடாது. உதாரணமா அலிஃப் லாம் மீம், அலிஃப்.
லாம் ரா இன்னைக்கு ஓடி போச்சு, என்ன அர்த்தம் புரியுமா நமக்கு? எவ்வளவு பெரிய மொழி திறன் படைத்தவர்களிடத்துல கேட்டாலும் கூட அலிஃப்லாமுக்கு அர்த்தம் தெரியாது, அலிஃப்லாம் ராவுக்கு அர்த்தம் தெரியாது. அப்போ கா கா பா யா ஐ சீன் கா ஐன் சீன் கா கா பா யா ஐன் ஸாத், இதெல்லாம் என்ன அர்த்தம்? குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்கள்ல இந்த மாதிரியான ஹர்ஃபுகள் அல்லாஹ் சொல்றான். குர்ஆனுடைய மெயினான இடங்கள் அந்த இதுக்கு அர்த்தம் தெரியாது. இதுக்கு அர்த்தம் எனக்கு தெரியலைங்கிறதுக்காக வேண்டி இது அல்லாஹ்வுடைய வசனம் இல்லை நான் சொல்ல முடியுமா? நான் ஒத்துக்கல அப்படி சொல்றது துவ. ஆனா யாருடைய உள்ளத்துல கோணல் இருக்குதோ, அல்லாஹ் சொல்றான், யாருடைய உள்ளத்துல கோணல் இருக்குதோ அவர்கள் தான் இதை கிளறுவாங்க. இந்த மாதிரி அர்த்தம் புரியாத வசனத்தை பத்தி பேசிட்டு குழப்பம் உண்டாகும். இன்னைக்கு அப்படித்தான் பாருங்க, சில பேருடைய டாபிக் என்ன தெரியுமா? எதுல பிரச்சனை இருக்குதோ அதை பத்தி மட்டும் இழுத்து பேசுவாங்க. நல்ல விஷயம் சொல்றதுக்கு எத்தனையோ இருக்கு, அதை சொல்ல மாட்டாங்க. எதுல பிரச்சனை இருக்கோ அதை பத்தி மட்டும் பேசுவாங்க, ஆக்ரோஷமா பேசுவாங்க. அதுல சில பேர் குழம்பி போயிடும், என்னடா இது, எது உண்மை எது பொய்ன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஏன் பேசணும்? இப்ப குழப்பமான விஷயத்தை பத்தியே பேசுறவங்க வந்து அறிவாளி அல்ல. வர்ராசிஊன ஃபில் இல்ம், அறிவுடையவர்கள் யார் தெரியுமா? யகூலூன ஆமன்னா பிஹி குல்லுன் மின் இன்தி ரப்பினா. எங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாட்டியாலும் இது அல்லாஹ்வுடைய வசனம் என்று ஏற்றுக்கொள்பவர்கள் என்ன செய்வார்கள்? நாங்கள் ஏன் ஈமான் கொள்வோம் என்று சொல்வார்கள். இவர்கள் தான் அறிவாளிகள். ஒமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப், அறிவுடையவர்களை தவிர இது யாருக்கும் விளங்காது அப்படின்னு நல்லா சொல்றோம். விளங்க அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் இதை நான் ஏத்துக்கிறேன், எனக்கு விளங்காட்டியாலும் பிரச்சனை இல்லை, இது உன்னுடைய வசனம் தான் என்று சொல்லுவது அறிவுடையவர்களின் தன்மை என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்ல தெரியுமா? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். இந்த மாதிரி குழப்பமான விஷயத்துல தலையிட்டு அதிகமா தன்னுடைய சிந்தனையை செலுத்தினாதான் ஈமான் பறிபோகும். அதனால அல்லாஹ் சொல்றான், அறிவுடையவர்கள் இது எனக்கு விளங்கலைன்னாலும் ஈமான் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவுடையவர்கள் அல்லாஹ்ட்ட அடிக்கடி இந்த மாதிரி துவா கேட்பாங்க என்று அல்லாஹ் சொல்றான். அது என்ன துவா தெரியுமா? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. இறைவா, எங்களுக்கு நீ கொடுத்த ஹிதாயத்துக்கு பிறகு எங்களுடைய கால்களை வழுக்க வைத்து விடாதே.
வஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா, நேர்வழியில் நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு உன்னுடைய ரஹ்மத்தை நீ வழங்குவாயாக. இன்னக அன்தல் வஹாப், நிச்சயமாக நீ அன்பளிப்பவர்களில் அன்தல் வஹாப், நீதான் அன்பளிப்பாளனாக இருக்கிறாய் என்று அவர்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இங்கே வமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இது ஆனா ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனம். சூரா அர்-ரஅத் என்ற அத்தியாயம் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம். அப்ப யாலம் அன்னமா உன்சில இலைக்க மின் ரப்பிக்கல் ஹக்கு கமன் ஹுவ அமா இன்னமா யதக்கரு உலுல் அல்பாப். இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய சத்தியமான வேதம் என்று அறிந்து கொண்டவர்கள் அறியாத குருடர்களை போல ஆவார்களா? நிச்சயமாக யார் சிந்திக்கிறார்களோ அவர்கள் தான் அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இது சூரா அர்-ரஅத் பத்தொன்பதாவது வசனம். சூரா இப்ராஹிம் என்ற அத்தியாயம் இன்னைக்கு ஓதப்பட்ட அத்தியாயத்தில் கடைசி வசனம். ஹாதா பலாகுல் லின்னாசி வலியுன்தரு பிஹி வலியஅலமு அன்னமா ஹுவ இலாஹு வாஹிதுன் வலியதக்கர உலுல் அல்பாப். சூரா இப்ராஹிமுடைய கடைசி வசனம். மேல அல்லாஹ் தஆலா நிறைய வேதனைகளை பத்தி தான் சொல்றான். கியாமத் நாள்ல எப்படி இருக்கும் அப்படின்லாம் அல்லாஹ் சொல்றான். அவர்கள் மீது அணியக்கூடிய ஆடைகள் எல்லாம் தாரினால் ஆன ஆடையாக ஒட்டி இருக்கும் மேல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதான் சொல்றான் அல்லாஹ். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஹாதா பலா, இதெல்லாம் தெளிவு. லின்னாஸ், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய தெளிவாகும். வலியுந்தரு பிஹி, அவர்கள் எச்சரிக்கப்படுவதற்காக அல்லாஹ் இதெல்லாம் சொல்றான். வலியாலமு, அவர்கள் அறிய வேண்டும். எது தெரியுமா? அன்னமாக இலாஹு வாஹிதும், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை அவர்கள் அறிய வேண்டும். வலியதக்கர உலுல் அல்பாப், மேலும் அறிவுடையவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த வசனத்தை அல்லாஹ் தெளிவாக சொல்றான் என்று அல்லாஹ் சொல்றான். அதற்கு அடுத்து சூரா சாத் என்ற அத்தியாயத்தில் கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்கும் முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்தக் வலியத்ததக்கர உலுல் அல்பாப். இந்த வசனம், இந்த குர்ஆன் இருக்கிறதே, இதை பரக்கத் பொருந்திய ஒரு குர்ஆனாக வேதமாக நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். எதற்காக? அதனுடைய வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன அல்லாஹ் தஆலா இங்கே உலுல் அல்பாப் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதே போல சூரா சாத் என்ற அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி மூணாவது வசனத்திலே வவஹப்னா லஹு அஹ்லஹு வ மிஸ்லஹு மஅஹு ரஹ்மத்தன் மின் இந்தினா மின்னா வதிக்ரா லிஉலில் அல்பாப். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நோய் ஏற்பட்டு பயங்கரமான சேதம் ஏற்பட்டு அவங்க சொத்து சுகம் எல்லாம் நெருப்புல எரிஞ்சு போச்சு.
பெரிய ஒரு விளைச்சுவானாக இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்ச நேரத்தில் என்ன செஞ்சாங்க, மேல் முழுவதும் பொக்களங்கள் கிளம்பி அந்த ஊரிலேயே இருக்கக்கூடிய ஏழைகளாக ஏழைகளே பரவாயில்லையாக மாற்றப்படுகிறார்கள். சொத்து சுகம் எல்லாம் ஏறி போச்சு, குடும்பம் எல்லாம் பிரிஞ்சு போச்சு. கடைசியில அவங்க ஊர்லயே வச்சுக்கிற முடியாம ஊருக்கு வெளியே கொண்டு தூக்கி போட்டாங்க. அதுக்கு பின்னால அல்லாஹ் அவங்க ஒரு துஆ கேட்டதுனால அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, வவஹப்னா லஹு அஹ்லஹு வ மிஸ்லஹு மஅஹும் ரஹ்மத்தன் மின் இந்தினா வதிக்ராலி வதிக்ராலி உலில் அல்பாப். அல்லாஹ் சொல்றான், அய்யூபுக்கு அவருக்கு நல்ல சுகத்தை கொடுத்தோம், முன்னால் கொடுத்த சொத்து சுகத்தை விட நல்ல நிறைய கொடுத்தோம், குடும்பத்தை எல்லாம் மீட்டி கொடுத்தோம், இது அவருக்கு நாம் வழங்கிய ரஹ்மத்தாகும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வதிக்ரா லிஉலில் அல்பாப். இந்த வரலாற்றை சிந்திச்சா அறிவுரை படிப்பினை கிடைக்கும் என்பதற்காக சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு, அறிவுடையவர்களுக்கு இதை படிப்பினையாக வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். சிந்திக்கக்கூடிய அறிவுடைய மக்கள் இங்கே திக்ரா லிஉலில் அல்பாப். ஜுமர் என்ற அத்தியாயத்திலே ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதன் வ காயிமன் யஹ்தருல் ஆகிரத வ யர்ஜு ரஹ்மத ரப்பி குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன் அல்லதீன லா யஅலமூன் இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். அல்லாஹ் சொல்றான், இரவு நேரத்தில் நின்று வணங்கி சஜிதாவும் செய்து ஆகிரத்தினுடைய வேதனையை அஞ்சுகிறார்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்கிறார்களே, அவர்களை விட சிறந்த பயபக்தியாளர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று சொல்லிவிட்டு நபியை கூறுகிறார்கள், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். மறுமையை பற்றி சிந்திக்கிறது, அதை பயப்படுறது, இதெல்லாம் யார் தெரியுமா? உண்மையான அறிவுடையவர்கள் தான் இதை பற்றி சிந்திப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சூரத்து ஜுமர் என்ற அத்தியாயத்திலே இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து நீரை இறக்கி வைத்து ஓடைகளை ஓட வைத்து செழிப்பான தாவரங்களை வளர வைத்து கலர் கலரான மலர்களையும் கனி வகைகளையும் ஒரே தண்ணீரின் மூலம் உருவாக்கி அல்லாஹ் தஆலா அந்த நிறங்கள் மாறுபட செய்தானே, அதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆற்றல் இல்லையா என்று அல்லாஹ் சொல்கிறான். சில நேரங்களிலே அந்த விளைச்சலையே என்ன செய்கிறான், பயனற்ற பயனற்ற வெறும் பூமியை போல, வெறும் அதாவது சாமியாக ஆக்கி விடுகிறான். அந்த நெல்லிலேயே அரிசி உள்ள இல்லாததுக்கு சாமி சொல்லுவான், சாமிகளாக ஆக்கி ஆக்கி விடுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய அறிவுடையவர்களுக்கு தான் விளக்கம். இன்ன ஃபீ ஸாலிக லதிக்ரா லிஉலில் அல்பாப். நினைச்சு பாருங்களேன், மழை பெய்யுது, உங்க வீட்டுல தண்ணி குடிச்சீங்க, என்ன கலரு? எங்க வீட்டுல தண்ணி குடிச்சோம், என்ன கலரு? மண்ணடியில பெய்ஞ்ச மழைக்கு வேற கலரு, தாம்பரத்துல பெய்ஞ்ச மழை வேற கலரு, அமெரிக்காவில பெய்ஞ்ச மழை வேற கலரு. அப்படி ஏதாவது இருக்கா?
பொழியக்கூடிய மழை நீரெல்லாம் ஒரே நிறம். ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய மாம்பழம் சில நேரங்கள்ல மஞ்சளா இருக்கு, பலாப்பழம் பச்சையா இருக்குது, அதே போல காய்கறிகள் பச்சை பச்சையா இருக்குது, மலர்கள் இருக்குதுங்க. ரோஜா என்று சொல்லப்படக்கூடிய ஒரே ஒரு மலர் எத்தனை வகையான எத்தனை நிறங்களை கொண்டதாக இருக்கு. வெள்ளை ரோஜா, அதாவது மஞ்சள் ரோஜா, சிவப்பு ரோஜா, ரோஸ் கலர் ரோஜா, எத்தனை கலர்? ஒரே தண்ணீர். அது வளரக்கூடிய மலர்களினுடைய நிறங்கள் மாறுகின்றன. அதே போல இலை, இலை மட்டும் என்ன பசுமையா மட்டுமா இருக்கு? பச்சை நிறத்துல இலைகள் இருக்குது, சிவப்பு நிறத்துல இலைகள் இருக்குது, மஞ்சள் நிறத்திலும் இலைகள் இருக்கின்றன. இது எல்லாம் ஒரே தண்ணீரை கொண்டு வளர்க்கப்பட்ட தாவரங்கள் தான். ஆனால் கலரை அல்லாஹ் மாறி மாறி கொடுக்கிறான் என்று சொன்னால் இது அல்லாஹ்னால முடியாதது எதுவும் இல்லைங்கிறத சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு விளங்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். சூரா காஃபிர் என்ற அத்தியாயத்துல ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஹுதன் வ திக்ரா லிஉலில் அல்பாப். இந்த வேதம் குர்ஆன் இருக்கிறதே இது நேர்வழியாகும், இன்னும் அறிவுடையவர்களுக்கு படிப்பினையாகும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இந்த ஒன்பது இடங்கள்ல அல்லாஹ் தஆலா சிந்திக்கக்கூடிய சிந்தனையோடு சேர்த்து அறிவுடையவர்கள் என்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ரெண்டு இடத்துல ரெண்டு இடத்துல அல்லாஹ் தஆலா படிப்பினை பெறுவது என்ற வார்த்தையோடு இணைத்து அல்லாஹ் தஆலா உலுல் அல்பாப் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஒரு இடம் சூரா அல் பக்கரா, சூரா அல் ஆல் இம்ரான் என்ற அத்தியாயம் நூற்றி தொண்ணூறாவது வசனம், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்தி வ இக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். அல்லாஹ் சொல்றான், வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலே, இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலே வருவதிலேயும் அறிவுடையவர்களுக்கு சிறந்த அத்தாட்சி இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். நேற்று ஓதப்பட்ட சூரா யூசுப் என்ற அத்தியாயத்தினுடைய கடைசி வசனத்தை பத்தி நம்ம பேசுறோம். அதிலேயே அல்லாஹ் என்ன சொல்றான்? லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். அறிவுடையவர்களுக்கு இந்த வரலாற்றில் படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். படிப்பினையோடு ரெண்டு உலில் அல்பாப் என்ற வார்த்தையை அல்லாஹ் இணைத்துக் கொள்கிறான். கடைசியாக ஒரே ஒரு இடத்தில் மட்டும் இத்திபாஉல் ஹசன், அழகிய விஷயங்களை பின்பற்றுதல் என்ற வார்த்தையோடு உலுல் அல்பாபை சேர்த்து சொல்கிறான். அல்லாஹ் சொல்றான் சூரத்து ஜுமர் ஜுமர் என்ற அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தில், அல்லதீன யஸ்தமிஊன அல்-கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸன. அல்லதீன யஸ்தமிஊன அல்-கௌல, வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஃபயத்தபிஊன அஹ்ஸன, கேட்கிறதை எல்லாம் பின்பற்றணும்னு நினைக்கிறது இல்லை. எது அழகா இருக்குதோ, எது நல்லா இருக்குதோ அதை மட்டும் அவர்கள் பின்பற்றுவார்கள். உலாயிக அல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், இந்த அழகான விஷயங்களை பின்பற்றுகிறார்களே அவர்களுக்குத்தான் அல்லாஹ் நேர்வழியை காட்டுவான். உலாயிக உலுல் அல்பாப், அவர்கள் தான் அறிவுடையவர்கள், அவர்கள் மட்டும்தான் அறிவுடையவர்கள். நீ யோசனை பண்ணி பாருங்க, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த நான்கு விதமான இடங்களை குறிப்பிட்டு உலுல் அல்பாப் என்ற அறிவுடையவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான் சொன்னா, இந்த இடத்துல நம்ம யோசி என்ன யோசிக்கணும் தெரியுமா? மெயினா ஒரு மனிதனுக்கு இரையச்சம் தேவை. ரெண்டாவது என்னன்னு சொன்னா சிந்தனை தேவை, நல்லது கெட்டதை சிந்திக்கக்கூடிய தன்மை தேவை. மூன்றாவது என்னன்னு சொன்னா எந்த விஷயத்தை பார்த்தாலும் படிப்பினை கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். நான்காவது விஷயம் என்னன்னு சொன்னா எல்லாத்தையும் பின்பற்றணும்னு நினைக்கக்கூடாது. எது அல்லாஹ் ரசூலிலோ அங்கீகரிக்கப்பட்ட நல்ல செய்திகளாக இருக்கிறதோ அதை பின்பற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். இப்படி மாறினால் அவன் தான் அறிவாளி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனைக்கும் ஒரு முத்தாய்ப்பாக ஒரு அழகான ஹதீஸை சொல்றாங்க. அது என்ன தெரியுமா? அல் அதாவது அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். அறிவாளி என்பவன் யார் தெரியுமா? அறிவாளி என்பவன் யார் தெரியுமா? மன்தான நஃப்ஸஹு, தன்னுடைய ஆன்மாவை அடக்கி, தன்னுடைய ஆன்மாவை அடக்கி வ அமில லிமா பஅதல் மௌத், மரணத்திற்கு பிறகு எந்த செயல் தனக்கு பலனளிக்குமோ அந்த செயலை மட்டும் செய்யக்கூடியவன் தான் உண்மையான அறிவாளி. வல் ஆஜிசு, அறிவிலி என்று சொல்லப்படக்கூடிய முட்டாள் யார் தெரியுமா? மனித்தப ஹவா வத்தமன்னா அலல்லாஹ், தன் மனோ இச்சை என்ன சொல்கிறதோ அதையெல்லாம் செய்யுது, ஜாலியா இருக்கிறது, மனோ இச்சையின் பிரகாரம் நடக்கிறது. வத்தமன்னா அலல்லாஹ், எல்லாத்தையும் செய்யற மாதிரி செஞ்சுட்டு அல்லாஹ் மன்னிச்சிருவான், அப்ப பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்றான் பாத்தியா, இவன் தான் அறிவிலி, இவன் தான் முட்டாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ரெண்டு கேரக்டர்ல நம்ம எந்த வகை அப்படிங்கிறத அவரவர்கள் மற்றவர்களுக்கு யோசிக்கிறது. அவன் அப்படி இவன் இப்படிலாம் யோசிக்கிறது. நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம அறிவாளியா அறிவிலியா என்பதை யோசிக்கிறது. அதனால்தான் நம்ம சிந்திக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த உலுல் அல்பாபை பத்தி இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலைவரும் பேசிக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை குறிப்பிட்டு உலுல் அல்பாப் என்று அல்லாஹ் சொல்றானோ, யாருடைய தன்மை இப்படி இப்படி இருக்கும் என்று என்று சொல்லப்பட்ட பத்தொன்பதாவது வசனம் முதல் சூரா பத்தொன்பதாவது வசனம் முதல் இருபத்தி இரண்டாவது வசனம் வரை அல்லாஹ் சொல்றானோ, அப்படிப்பட்ட பொறுமையாளர்களாக, மறைமுகமாக வெளிப்படையாக செலவு செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக, மறுமையை பயப்படக்கூடியவர்களாக, வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய உறுதி பிரமாணத்துக்கு மாறு செய்யாதவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.